இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு இந்துக்களை திருடன் சொல்கிறாங்க அவங்கன்னு, ஏன் இந்த இந்து மக்களுக்கு ஏன் இன்னும் அறிவு வரல? நம்மளை திருடன் ஒருத்த பார்த்து சொல்கிறான், ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க? ஏன் நீங்கள் வாக்கு கொடுக்க மாட்டீங்க? அவங்களுக்கு போய் வாக்குகளை நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் உங்களை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் வாக்குகள் கொடுங்களேன். உங்களுக்காக பாடுபடுகின்றவர்கள், உங்களுக்காகவே ஒரு கட்சியே உருவாக்கி நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏன் உங்க வாக்குகளை கொண்டு வர மாட்டீங்க? ஏன் நீங்கள் அமைதியாக இருந்துட்டு அவங்களுக்கு வாக்குகளை கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன். நான் இப்போ யாருடைய தவறு இது? திருடன் சொல்றவங்க மேலே தவறு இல்லை. திருடன் சொல்லி நம் காதுகளை கேட்டுக்கொண்டு அமைதியாக மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாக்குகளை கொடுக்கிறோமே, அவங்கள தான் நான் பழி சொல்லுவேன். அதாவது அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாத்தியே தான் இருப்பான். நீ ஏன் ஏமாறுறன்ற? நீ ஏமாறாத, தெரியுது உன்னை திருடன்றான், உன்னை அசிங்க அசிங்கமாக பேசுறான் அவன், உன்னுடைய வழிபாடுகளை கேவலமாக பேசுறான். அப்படியாப்பட்டவனு ஏன் நீ உன்னுடைய வாக்குகளை கொடுக்குறேன்னு நான் கேட்கறேன். ஏங்க நான் ஒரு கிறிஸ்தவ ஆன்மீகவாதிங்க, நான் என்னத்துக்குங்க நான் bjpக்காக நான் சப்போர்ட் பண்ணணும்? இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துல bjpயின் சார் சார்ந்து bjpயினால் கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு யாராவது ஒருத்தர் கமெண்ட்ல கொடுக்க சொல்லுங்க. அப்படியே அது கொடுத்தாலும் bjp சார்ந்த ஏதாவது ஒரு உறுப்பினர் அந்த திருச்சபை போதகரை ஏதாவது பண்ணிருந்தால் அதோடைய ரீசன் என்னவா இருக்கும், காரணம் என்னவா இருக்கும்னா, அந்த போதகருக்கும் அந்த தனிப்பட்ட அந்த நபருக்கும் ஏதாவது பிரச்சனையா இருக்குமே தவிர, அதை உடனே எப்படி போட்டுருவாங்கன்னா சாயம் பூசுறவங்க bjp தான் இது பண்ணுச்சு அப்படின்னு.